Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோங்க. நாம தினமும் செய்யற ஒரு செயல் தான் அது, சாப்பிட்றது. ஆனா எந்த கையால சாப்பிட்றோம்னு கவனிச்சிருக்கிறீங்களா? நிறைய பிரபலங்கள் இடது கையால சாப்பிடுவாங்க. இது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவா நம்மளோட சடங்குகள், பூஜைகள், தானம் கொடுக்கிறது எல்லாமே எல்லா நல்ல விஷயத்துக்கும் வலது கையைத்தான் பயன்படுத்துவோம். நம்ம பாரம்பரியத்துல இடது கையை சுத்தம் செய்யற வேலைகளுக்கு பயன்படுத்துவோம். அதனால சாப்பிடுறது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்துக்கு தூய்மையான வலது கையை பயன்படுத்தணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வலது கை நல்ல சக்திகளை ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நாம சாப்பிடும் போது உடம்புக்குள்ள சக்தியை எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ வலது கையில சாப்பிடும் போது நேர்மறை சக்திகள் உடலுக்குள்ள போறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. உணவை ஒரு தெய்வீகமான சக்தியா, அன்னலட்சுமியா நாம பாக்குறோம். அந்த உணவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா வலது கையால சாப்பிடுறதுதான் சரியான முறைங்க. இஸ்லாமிய மரபுகளிலும் கூட வலது கையால சாப்பிடணும் அப்படின்னு தான் வலியுறுத்துறாங்க. ஜோதிடத்துல நம்ம கைகளுக்கும் கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. வலது கை சூரியன், செவ்வாய் மாதிரி சக்தி வாய்ந்த கிரகங்களோட தொடர்பா இருக்கு. இந்த கிரகங்களின் செயல்பாடு, ஆதிக்கம் நல்ல சக்தியை குறிக்குதுங்க. அதனால வலது கையால சாப்பிடும் போது இந்த கிரகங்களோட நல்ல சக்தி நம்ம உடம்புக்குள்ள போய் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுக்குங்க. இது சூரிய நாடியோட சம்பந்தப்படுத்தி சொல்லுவாங்க. இடது கை அப்படிங்கிறது சந்திரனோட சம்பந்தப்பட்டதுங்க. சந்திரன் மனசு, உணர்வுகள் இது எல்லாம் குறிச்சாலும் சக்தி மற்றும் செயல்பாடு அப்படின்னு வரும்போது சந்திரன் கொஞ்சம் பலம் குறைவான கிரகமாகவே பார்க்கப்படுது. அதனால இடது கையால சாப்பிடுறது உடல் ஆரோக்கியத்துக்கும் செரிமானத்திற்கும் அவ்வளவு உகந்ததா இருக்காதுங்க. இத சந்திர நாடியோட சம்பந்தப்படுத்தி சொல்லுவாங்க. பணத்தை வலது கையால வாங்கி கொடுத்தா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க சாப்பிடுறதும் உடம்புக்கு செல்வம், அதாவது ஆற்றல், ஆரோக்கியம் சேர்க்கிற மாதிரி தான். அதனால அதையும் வலது கையால செய்யறது தான் நல்லதுங்க. இடது கை பழக்கம் உள்ளவங்க உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இடது கையால சாப்பிடுறது இயல்பா இருக்கலாம். ஆனா நம்ம ஆன்மீக கலாச்சார நம்பிக்கைகளின்படி பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வலது கையால சாப்பிட்டு பழகுறது தான் நல்லது. சில நேரம் சுகாதார காரணங்களுக்காகவும் இடது கையால சாப்பிடுறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா இடது கையால சாப்பிடுறது ஆன்மீக ரீதியாகவோ ஜோதிட ரீதியாகவோ சிறந்ததா பார்க்கப்படல. வலது கையால சாப்பிடுறதா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், நல்ல சக்தி, செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட நம்பிக்கை தாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க கருத்துக்களை மற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் வேண்டும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கேள்விகளை கேளுங்க.